ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. நாங்கள் இன்றைக்கி மீன் வாங்க கிளம்பியாச்சு. இவங்களெல்லாம் எழுப்பியாச்சு. சரி, நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வரலாம் அப்படின்னு பிளானு. என்ன Karthi பிளானு?
மீன் போகலாம்.
மீன் மார்க்கெட் உக்கடம்.
போகலாம்.
எல்லோரும் வாங்க, நல்லாயிருக்கும். நிறைய மீன் கிடைக்கும். பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வரலாம். போ, உள்ள போ.
ஆ பாய்மா. அம்மா.
நம்ம இந்த வாரம் பார்த்திங்கன்னா கனவா மீனும், அது கூடவே வந்து இது வந்து கனவா மீன் க்ளீன் பண்ணுறது. இது கூட வந்து செம்பல்லி வாங்கணும். இந்த செம்பல்லியை வந்து தான் குழம்புக்கும் வறுவலுக்கும் ரெண்டுக்குமே யூஸ் பண்ண போகிறோம்.
அப்பா, இது என்ன மீனுப்பா?
இதா?
ம்.
கனவா மீன்.
கனவா மீனா?
Karthi,
மஜாவாயி நிக்கிறியே பஞ்சு மிட்டாய.
love you.
ஆமா, பஞ்சு மிட்டாய.
லவ் யூன்னு
ஐயோ, பஞ்சு மிட்டாயா.
ஏ உன்கிட்ட தான் சொன்னேன் நான்.
சோஜாவா படுத்துக்குவேன்.
ஆ
சும்மா ஓட்டாமா இருக்கிறியே.
விளையாடுறீங்களா என்ன?
வாட்டர் பாக்கெட்
சீரியஸாக லவ் you சொன்னேன். வீடியோ கால்
மீனை போல ஆஞ்சு, நீ மீனை போல ஆஞ்சு, நீ மீனை போல ஆஞ்சு.
பத்தலை. அப்போ வேலை செய்ய மாட்டேன். I love you சொன்னேன்னா தான் வேலை செய்யணும். கேட்கல.
எங்க இங்க மறுபடி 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 மறுபடி.
எனக்கு கேட்கல.
மறுபடிப்பா.
I love you.
Ah
இங்க திரும்பி சொல்லுங்க.
என்ன பார்த்து சொல்லி உனக்கு கேமரா பார்த்து சொன்னாரு.
அம்மா பார்த்து சொல்லுங்க.
ஏய் இருடி, நீ ஆஃப் பண்ணுறேன்.
நம்ம கையை தான் கரெக்டு. என்னம்மா?
I think sir record ஆக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, போடு.
இது என்ன முடியுமா?
மிளகாத்தூள்.
மிளகா தூளா?
ம். செம்பல்லி.
எனக்கு
வாங்கல. செம்பல்லி பாப்பா, கிளிமீன் சாப்பிட்டோம்ல.
கிளி.
அது என்ன என்ன?
தேங்காய் எண்ணெய் ஊற்றணும்.
ஆ.
தேங்காய் எண்ணெய், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போதும்.
ஆ.
மீன் குழம்பு மீன் வறுவல் மட்டும் தான் தெரியும். இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு மீனை வாங்கி அதுக்கு ஒரு ரெசிபி பண்ணணும்னா இப்படின்னா இப்படி எதுக்கு யூடியூப் சேனல் இருக்குது சொல்லு? தெரியாத விஷயத்த கற்றுக்கணும், எனக்கு தெரிஞ்சதை சொல்லணும். ஸோ எனக்கு இந்த விஷயம் வந்து ஒரே ஒரு டைம் தான் அதை பார்த்தா சமைச்சேன். வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி இப்படி பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சுரு. நீ என்ன பண்ணுற? எப்படி உட்காந்துருக்க பாரு. இருக்கிறது திட்டு. நான் வந்து இடத்த வந்து சமைக்கிறதுக்காக இடம் முடிச்சு வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆமாம்.
நீ என்னடா இங்கே வந்து உட்காந்துட்டு மேலே உட்காந்து இடம் வேலை பார்க்க சொன்னால் வேடிக்கை பார்க்குற.
நீ தான் வேலை பார்க்க சொன்ன.
ஆமாம், நீ வேடிக்கை பார்க்குற.
நீ வேலை பார்க்குற, நான் பார்க்குறேன். ஆமாம்.
அதான் நான் பார்த்தேன்.
நீ செய்கிற வேலையை நான் பார்க்குறேன்.
ஓ அப்படி
பசிக்குது, சீக்கிரம்.
பசிக்குதான். சீக்கிரமாக அது வேகணும்ல. இப்படி அப்படியே கொடுத்துருவா, சாப்பிட்டுக்கிறியா? இங்கே பாரு, கனவா மீன் எப்படி வச்சுருக்கேன் பாரு.
ம், நீ சாப்பிட்டு காட்டு சாப்பிடு.
இல்லை, எப்போவுமே நம்மக்கிட்ட ஒரு பொருள் இல்லைன்னா அதை நினச்சி கவலைப்படக்கூடாது. இல்லாத விட்டு போட்டு இருக்கிறத போட்டு சமைச்சிக்கணும்.
சூப்பர்பா.
ஸோ கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்து மிளகாத்தூள் இவ்வளோ கனவாமா, ஆ
மீனாமா அந்த மீனுங்களா? மிளகா பொடி.
மல்லித்தூள், இருங்க, சீரகப்பொடி போதும். ஏப்பா ஏப்பா என்னாச்சு? ஏன் இன்னும் சமைக்கவே இல்லை, இப்படி இருமிட்டு போகிற நீனு?
இது மிளகா பொடி. பாத்திரம் ஃபுல்லாக கழுவிட்டுமா?
ஆ சரி தங்கம், பாப்பா ஒரு பாத்திரம் கழுவுறோம். ம்
சூப்பர்.
ம்
பார்க்க தான் சூப்பர்.
ஏய், சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். சமைக்கிறது யாரு சொல்ல? யாரு?
உங்க டைலாக் சமைக்கும் போது அன்பை போட்டு சமைக்க கூடாது, வேற ஒண்ணு போட்டு சமைக்கணும்.
யார்?
லவ்வை போட்டு சமைக்கணும்.
லவ்வை போட்டு சமைச்சா லப்பர் மாதிரி வந்துருமே.
இதில் நீ தானே சொல்லுவ சமைக்கல, அதில் லவ்வை கொஞ்சம் போடுன்னு சொல்லுவேல. என் லவ் பாரு எவ்வளோ இருக்குன்னு.
ஒரு ஸ்பூன் போடுங்கன்னு சொல்லுவல்ல.
இங்கே பாரு, இதை வந்து இப்படியே திருப்பி உனக்கு ஹார்ட் ஷேப் வச்சு உனக்கு சர்வ் பண்ணிடுவேன். முடிய சொல்லலாம். அப்பா சோகமாக இருக்கிற பூஜா,
அப்பா சோகமா இருக்காரு. நீங்க அடிக்கடிக்கு பாத்திரத்தை வச்சுட்டீங்க, அதான் கழுவணும்.
அப்பா தூக்கம் வருது. டாடி
ம்.
ஏன் நான் சமைச்சு போடுறது சாப்பிட்டுட்டு தூங்கலாம் சரியா?
ம், சரி.
தள்ளி விட்றாத எல்லாத்தையும்.
அப்புறம் எல்லாம்
பூஜா குட்டி இங்கே பாரு,
இங்கே பாருங்க எவ்வளோ பாத்திரம்னு.
இங்கே அவ்வளோ பாத்திரமும் நீ தானே கழுவுற?
யூனிஃபார்ம் துவைக்கல.
துவைச்சிடலாம். பாப்பா வந்து இப்போ பாத்திரம் கழுவுறா, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு இருக்கா. நீங்கள் உட்காந்து வேடிக்கை பார்க்குறீங்க. ஆ,
ம். சமையல் வேலை பார்க்குறேன்.
சமையல் வேலை நான் பார்க்குறேன்.
இவ்வளோதாங்க கனவா மீன் ரொம்பவே ஈஸி. அவ்வளோதான், கனவா ரெடி ஆயிடுச்சு. இனி அடுத்து நம்ம குழம்பு பண்ணுற வேலையை போய் பார்ப்போம்.
இது வறுவலுக்கு, இது வந்து குழம்புக்கு. தலை பீஸு, வால் பீஸு, சென்டர் பீஸ் எல்லாம் இங்கே வச்சாச்சு.
தள்ளு. இப்படி இப்படியா? ம்.
சாப்பிடுவாளா?
ம். கொஞ்சம் டேஸ்ட் பார்க்குறியா?
ஆமாங்கப்பா.
கொதிக்கு.
சுடு. எப்படி இருக்கு? சாஃப்டாக இருக்கா, ரப்பர் மாதிரி இருக்கா?
சாப்பிட்டேன்.
நல்லா இருக்குல்ல?
சாப்பிட்டா இருக்காது.
சாஃப்டா இருக்காது, எப்படி இருக்கும்?
ம்.
தீந்துரும்ல.
சாப்பிட்டா தீர்ந்து போயிடும்.
சாப்பிட்டேன்.
ம்.
நீ என்ன சொன்ன? குழம்பு வச்சு தரேன்னு சொன்னியா இல்லையா? கனவா நீ வறுத்துக்கோ, ரசம் சாப்பாடுலாம் வச்சுக்கோ, எல்லாம் சொன்னியா?
என் வேலையை இப்போ அம்மாட்ட தள்ளியாச்சு.
சொன்னையா இல்லையா? சே எஸ் ஆர் நோ. ஆ,
மூடிட்டு வாங்கிக்கலாம்.
அப்படிலாம் பேசக்கூடாது அக்காவை. என்ன பேச்சு பேசிட்டு இருக்கிற?
என்ன சொல்றாமா? எங்கடா காணாம போயிட்டான்? சும்மா நடக்கிறியே தவளை கட்டாயா, ஒல கட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா, இனிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, அம்மா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, சோஜாமா படுத்து இது.
போதும். இது அப்படியே ஊறட்டும். குக்கர் வச்சாச்சு. மீன் இது வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கு. இது வந்து குழம்புக்கு, இது புளியோரை போட்டாச்சு. அடுத்த ரசத்துக்கு வந்து நம்ம இங்கே எல்லாம் ரெடி பண்ண போகிறோம். அவ்வளோதான். இது எல்லாம் போட்டு நீ அரைச்சி ரசம் ரெடி பண்ண போகிறோம். ரசம் ரெடி பண்ணிவிட்டு அந்த கேப்பில் வந்து குழம்பு அடுப்பில் வச்சோம்னா lunch ready, Sunday special.
A few moments later.
அதுக்கப்புறம்
நம்ம அரைச்சி வச்ச பொடி.
ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டாலே ரசம் நல்லாயிருக்கும்.
இதை கூட இந்த மாதிரி ஊற போட்டிருக்கேன், கரைச்சிருக்கு. கொஞ்சமாக புளி. அந்த குழம்பு மீனோட தலையெல்லாம் எடுத்து வச்சோம்ல, அதையெல்லாம் போட்டு குழம்பா வைக்க போகிறோம்.
ம். தக்காளி எத்தனை தக்காளி இருக்கு?
அம்மா 3 தக்காளி போட போகிறேன்.
இதில் இருக்க ஃபுல் தக்காளியுமே வா.
இல்லை அம்மா ஒன்று கட் பண்ணிட்டேன், இன்னும் 2 மட்டும் தான் போடுவேன்.
ம். இது வேணாம், இது நல்லா.
அது நல்லா இருக்குது. இப்படியெல்லாம் தக்காளி ஒதுக்கக்கூடாது. நாங்கள்லாம் சின்ன வயசாக இருக்கையில தக்காளி வந்ததே அந்த மாதிரி தக்காளி தான் வரும். சரியா?
ம்.
தக்காளி வந்து கெட்டு போனால் மட்டும்தான் சமைக்கக்கூடாது. எந்த பொருளுமே கெட்டு போன பொருளை சமைக்கக்கூடாது.
ம்.
இந்த எல்லாமே சமைக்கலாம். இப்படி மீன் குழம்புக்கு எண்ணெய் அதிகமாக.
ஐயோ, மறுபடியும் கடுகு போடுறாங்களே, வெடிக்குமே.
கடுகு கடுகு போட்டால் வெடிக்க தான் செய்யும்.
அம்மம்மா என் மேலே தெரிக்குமாம்மா, இவ்வளோ தூரம் தள்ளியிருக்கேன்.
விழுந்துராத மணி. எண்ணெய் இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சா, வெந்தயம் போடணும். வெந்தயம் போட்டதுமே பொரிஞ்சிடும். ரொம்ப பொரிய விடக்கூடாது, கசந்துடும். சரியா? பொரியுதா? இது வந்து வெந்தயம் பொரியுது.
ம்.
இப்போ வெங்காயம், வரமிளகா போடணும். ஆக்சுவலி
வரமிளகா போட்டாங்க. ஆமாம்மா, காய் கரண்டி சுத்துது.
இந்த வரமிளகா வந்து நானே ரெடி பண்ண வரமிளகா.
ஆப்ரா காடா. நாங்களே பச்சை மிளகாய் காய வச்சு ரெடி பண்ண மிளகா.
ஆமாம், பழுத்த மிளகாயெல்லாம் இருந்துச்சு, போட்டு காய வச்சு ரெடி பண்ணேன். பட் ஆனால் எனக்கு இது காரம் வர்ற மாதிரியே ஃபீல் ஆகலை. ஒருத்தவங்க சொன்னாங்க ஆவியில் தண்ணியில் போட்டு எடுத்து, சுடுதண்ணியில் போட்டு எடுத்து காய வைங்கன்னு. அதே போல் பண்ணேன். ஒரு வேளை அதனாலயா என்னன்னு தெரில. பட் ஆனால் வந்து
நான் வந்து காரமே வரலை.
காரமே வரல, டயர்டாயிருச்சு.
போகிற பாதை தெரியல. ஸ்மெல் நல்லா இருக்குமா?
ஜாயிண்ட் பெயின் வருது அப்படிங்கிறது இப்போ வந்து அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னாங்க.
அதுக்காக தான் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஸோ கம்பல்சரி வாங்கணுங்கிற மைண்ட் செட்டில்
எனக்கு ஒரு இருக்கு. எனக்கு ஸ்பூன் தான் தரீங்களா? 1 ரூபாய் எடுத்துக்கிறேன்.
போதும். அரைச்ச தக்காளி.
தக்காளி.
மீன் குழம்பு பெரிய வித்தையெல்லாம் கிடையாதுங்க.
அம்மா,
இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் மிளகாத்தூள் மட்டும் அதில் தான் இருக்கும். சரி, மஞ்சத்தூள்
இது மஞ்சத்தூள், மிளகாத்தூள்,
ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு.
கல்லு.
ரொம்பவே முக்கியமானது இது என்னன்னா, இது வந்து மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள் ஒரே ஒரு ஸ்பூன் தான் போடுவேன்.
ஆ. ம்.
இதுக்கு அடுத்து எல்லாமே கொட்டி வைக்கணும்.
இது கரம் மசாலாவா?
இது வந்து சாம்பார் தூள், சக்தி தான் சாம்பார் தூள் வந்து இதை தான் அதிகமாக போடுவோம், நல்லாயிருக்கும்.
நாங்கள் எப்பயுமே
ஒரு ஸ்பூனாக மறுபடியும் இது ஒரு அரை ஸ்பூன்.
2 6 ஸ்பூன்
காரம் பத்தலைன்னா மறுபடியும் எச்சா தேவைப்பட்டாலும் சாம்பார் தூள் தான் போடுவோமே தவிர மிளகாத்தூள் கிடையாது.
மிளகாத்தூள் போட மாட்டோம்.
இதுதான் நல்லாயிருக்கும். இது என்னோடய ரெசிபி. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம்.
இது என்ன தெரியுங்களா, எங்கள் அம்மா பூண்டு அடிக்கிறதுக்காகவே நாங்கள் ஒரு இடத்துக்கு போனோம். அங்கே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
நாங்கள் குளிக்கிறதுக்கு அகழி போயிருந்தோம். அங்கே அந்த ஆற்றுக்குள்ளே இருந்து நல்லா இருந்தது.
அகலிலேருந்து
அந்த கல்லை தூக்கிட்டு வந்துட்டேன்.
இது ஒரு கல், அப்புறம் ஒரு மரக்கட்டை,
இது இந்த சுண்டைக்காயெல்லாம் தட்டுறப்போ உடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக எடுத்துகிட்டு வந்தது.
அது ஒரு ரீசன். அப்புறம் எங்கள் அம்மா மீன் வளர்த்துறதுக்காக ஒரு கட்டை எடுத்துகிட்டு இருந்தாங்க.
இங்கே பாரு, இங்கே பாரு,
இது என்னது?
இது வந்து மல்லித்தூள். அவ்வளோதான். இவ்வளோதான் மசாலே, வேறு எந்த மசாலாவும் கிடையாது.
மீனே போடக்கூடாதா?
ஆமா, இது படத்துல.
அவ்வளோதானா?
தக்காளி போட்டாச்சு. இதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம், புளி ஊற்றுவோம். மீன் குழம்பு அவ்வளோதான். மீன் குழம்பு.
அவ்வளோதான் மீன் குழம்பு.
ஏன்னா மீன் குழம்பு செய்தா நான் செய்ய தான் செய்றீங்க.
நீ தானடா கேட்ட மீன் குழம்பு வேணும்னு. ஆ ஆ வறுத்ததும் வேணுமா உனக்கு?
வறுத்தது. சரி, வறுத்தது அந்த குட்டி மீன் எடுத்துக்கலாம்.
எந்த குட்டி மீன்?
அந்த குட்டி மீன்.
அந்த குட்டி மீன், அந்த குட்டி மீன்
எந்த குட்டி மீன்? அந்த குட்டி மீன் வறுத்தாச்சா? என்ன முகமெல்லாம் தண்ணியாக இருக்குது, என்ன பண்ணிட்டு வந்த?
தண்ணியில் போய் விளாண்டுருந்தேன்.
தண்ணியில் விளாண்டியா?
அம்மா, ட்ரெஸ்ஸில் இருமாலும் பரவாயில்லையா?
என் தம்பி முடி மட்டும் அழகா இருக்கும்.
ட்ரெஸ்ஸெல்லாம் ஈரமானா திட்டுவேன் நான், பரவாயில்லையான்னு கேட்கக்கூடாது, திட்டுவேன் மம்மி.
நான் ப்ளீஸ்மா, கெஞ்ச கேட்குறேன்.
நீ கெஞ்ச வேணாமா, போமா நீ.
ட்ரெஸ் இருமாலும் பரவாயில்லையா?
வேணாமே.
புளி அதுக்கும் கரைச்சி ஊற்றுறீங்கல்ல, அதோட மீதியா
ஆமாம், அதோட மீதி இல்லை. இதுக்கு போடும்போதே ரசத்துக்கு கொஞ்சமாக சேர்த்து அதுலேயே போட்டேன்.
மீனை காணும். மீன் குழம்புல
அம்மா இல்லை, நான் தேங்காயே அரைச்சி ஊற்றணுமா? தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய் எல்லாம் அரைச்சி ஊற்றிட்டு புளி கொதிக்கணும்ல, புளி கொதிக்கணும்.
நிறைய வேலை இருக்கு. எனக்கு குட்டி ஸ்டூல் ஒன்று வாங்கிட்டாங்க. எனக்கு ஹைட் பத்த மாட்டேங்குது.
கொஞ்சம் உப்பு போடணும்.
ஆமாம் மேம், ஏமா தள்ளி விட்டீங்க?
ஏன் தெரியுமா? நான் எங்கே தள்ளி விட்டேன்? போட்டோம்னா தான் மீனுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது சரியாகும். இப்போ கரெக்டாக இருக்குது. காரம் போதும்.
எப்படி டேஸ்ட் பார்க்காம சொல்றீங்க இப்போ கரெக்டாக இருக்குன்னு?
அதானே வாயில் ஊற்றி டேஸ்ட் பார்த்தேன், மறந்துட்டியா? இதில் தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சாச்சு. தேங்காய் கொதி வந்ததுமே மீன் உள்ளே போட்டோம், அவ்வளோதான். இதில் இனி இதை வெந்ததுன்னா ஆஃப் பண்ணிட்டோம்னா மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரைக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. ரெடி பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா மசாலா எங்கேயும் பிரிஞ்சு வந்திருக்கு.
குள்ளநரி, குள்ளநரி.
பார்த்தீங்கன்னா நம்ம கனவா மீன் வறுவல், ஃபிஷ் ஃப்ரை, அண்ட் இங்கே பாருங்க மீன் குழம்பு ரெடி, கூடவே ரசமும் ரெடி. இப்போ எல்லோரும் சாப்பிட போகிறோம். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். நம்ம சண்டே ஸ்பெஷல் இவ்வளோதான்.
கேம் விளாடணுமா?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
பூஜா வந்துரு. இருக்கிறியாம்மா?
அந்த மிளகா போல
மீன் வந்துருச்சுலோ? நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
நல்லா குழம்பா?
அவன் மீனை போல இருந்துக்குமே.
மீனை போல அஞ்சா நல்லா இருக்கா?
அவன் மீன் போல அஞ்சு போட்டு பாருங்க.
எப்படி இருக்கு?
அந்த நிக்குது.
டேய் அமைதியாரா.
சூப்பராக இருக்கு. செமையா இருக்கு.
நல்லா இருக்கா?
கடல்
இங்கே இங்கே தம்பி இப்போ சாப்பிட்டு சொல்லு. ஊட்டி விடுறேன். பூஜா எப்படி?
சூப்பராக இருக்கு.
எப்படா? ஆஹா ஆ நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? சூப்பராக இருக்கா? இது நல்லா இருக்கா பாரு. இப்படி உள்ள ஃபுல்லாக போட்டு கடிக்கணும். இது என்ன தெரியுமா? கனவா மீன். குடல் இல்லைடா, கனவா மீன். நல்லா இருக்கா? அது தலைமை. குட்டி உனக்கு வறுவல் மீன் பிடிக்குமா?
முடிச்சு விடு சீக்கிரம்.